காலபுருஷ லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் போய் உச்சம் அடையிறது 4ஆம் வீட்டில். குரு அங்க உச்சம் இல்லையா கடகத்துல, அங்கேருந்து வந்தீங்கன்னா அடுத்தது 9ஆம் வீட்டில் ஆட்சி, அடுத்தது 10ஆம் வீட்டில் நீச்சம். குரு இங்க நீச்சம் இல்லையா, அடுத்தது 12ஆம் வீட்டில் போயிட்டு ஆட்சி. காலபுருஷப்படி அவருக்கு என்ன மாதிரியான விதிகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்ப காலபுருஷ லக்னத்துக்கு 1ல இருந்து 4ஆம் வீட்டில் போய் உச்சம். இந்த ராசி லக்னத்துல பார்க்குறாங்க அப்படின்னா வண்டி வாகனம் சொத்து சுகம் இதுலலாம் எந்த குறையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த வீடு இங்கேருந்து இங்க 8 பார்த்தீங்கன்னா இங்க 8ஆம் நம்பர் வரும். இந்த வீட்டுல இருந்து 1 2 3 4 5 6 7 8, 8 வருதா? இவரோட வீட்டுக்கு இது 8. சரி, அதை அடுத்த காம்பினேஷன்ல பார்ப்போம். இந்த 4 அப்படிங்கிறது வண்டி வாகனம் சொத்து சுகம் இதெல்லாம் கொடுத்துருவாரு. யாரு? நம்ம குரு பகவான். தனுசு ராசி தனுசு லக்னத்துல வந்துட்டா இதுல குறை வைக்க மாட்டாரு. அடுத்ததா இங்க இருந்து வரும்போது இது 9வது ஸ்தானம், தந்தை ஸ்தானம். உச்சத்துல இருந்து அடுத்ததா ஆட்சிக்கு வர்றாரு. தந்தை இருக்கிற வரைக்கும் இவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தந்தை இருக்கிற வரைக்கும் எல்லா பலன்களும் எல்லா அனுகூலங்களும் கிடைச்சிரும். தந்தை எல்லாமே குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க. தந்தை எப்ப தவறுறாரோ, ஏன்னா இது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, இவருக்கு இது லக்னம். 1 9ஆ மாறுமா? இந்த இடங்கிறது 1 9ஆ மாறுமா? இது லக்னமா போட்டா இது லக்னம். ஆனா காலபுருஷனுக்கு என்னம்னா 9. அப்போ அப்பா இருக்கிற வரைக்கும் இவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தனுசு ராசி தனுசு லக்னத்துல இருக்காங்கன்னா அப்பா இருக்கிற வரைக்கும் அப்பா குடும்பத்துக்கு தேவையான அத்தனை விஷயம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாரு. வீடு எல்லாமே கிடைச்சிரும், வண்டி வாகனங்கள் கிடைச்சிரும். அப்பா எப்ப தவறுறாரோ அப்பாவுக்கு அப்புறம் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல இருக்கிறவங்க தான் அந்த வீட்டோட நிர்வாகத்தை எடுத்துப்பாங்க. அடுத்த தந்தை ஸ்தானத்துல போறதுக்கு பிராப்தம் யாருக்கு விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல இருக்கிறவங்க தான். அவர் மூத்தவரா பிறந்துட்டாருன்னா முடிஞ்சது. இல்லையா தனுசு ராசி தனுசு லக்னத்துல அங்க அடுத்த இளையவர் இருக்காரு, அதுக்கு அடுத்த இளையவர் இருக்கிறாருன்னா அவருகிட்ட தான் இந்த வீட்டோட நிர்வாகம் அப்படிங்கிறது போகும், விதிக்கப்பட்டது. சரியா? அடுத்ததா இங்க இருந்து பாத்தீங்கன்னா இது 12, காலபுருஷனுக்கு 12ஆ வருது, இவர் லக்னத்துக்கு 4ஆ வருது. அப்ப 4 12ன்னு வருது. இந்த மீன வீடு வந்து 4 12. அதுக்கு முன்னாடியே இவர் நீச்சத்துக்கு போறாரு. அடுத்தது குரு இங்க தந்தை ஸ்தானத்துக்கு வந்துறாரு. அடுத்தது தந்தைக்கு இவர் லக்னத்துக்கு இது குடும்பஸ்தானமா, இந்த லக்னத்துக்கு இது 2ஆம் பாவம் குடும்பஸ்தானம். அப்ப குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது. எவ்வளவுதான் இந்த குடும்பத்துக்கு செஞ்சாலும் குடும்பத்தில இருந்து ஒரு நல்ல பேரு அப்படிங்கிறது கிடைக்காது. உழைச்சு கொடுத்துக்கிட்டே தான் அவனுக்கு, வேற வழி கிடையாது. ஏன்னா இது வந்து காலபுருஷனுக்கு 10, இவரோட லக்னத்துக்கு 2. 10ஆம் பாவங்கிறது என்ன? நம்மளுடைய கர்மங்களை கழிக்கிறது, நம்ம செயல்பாடுகளை கொடுக்கறது, நம்ம உழைப்பை கொடுக்கறது. இந்த பிறவியில நாம ஒரு விஷயத்த செஞ்சு கழிச்சாகணும் அப்படின்னா நம்ம லக்னத்துக்கு எது 10ஆ வருதோ, நம்ம ராசிக்கு எது 10ஆ வருதோ, ஒரு கிரகத்துக்கு எது 10ஆ வருதோ, அந்த 10 10ன்னு வர்றது எல்லாமே நம்மளை வச்சு செய்யணும்னு அர்த்தம். அப்போ குடும்பத்துக்காக தன்னுடைய மொத்த கர்மங்களையும் இங்கே இறக்கணும். இந்த இடத்துல ஒரு வீக்னஸ், வெளியில போனா ராஜா, வீட்டுக்குள்ள வந்தா பூனை ஆயிடுவார். வெளியில போனா புலி, வீட்டுக்குள்ள வந்தா பூனை ஆயிடுவார். அந்த மாதிரி வீடு அப்படிங்கிறது இவருக்கு வந்து சரண்டர் ஆகக்கூடிய வீடு. வீட்டுக்குள்ள போனா ராஜதந்திரம், இந்த ராஜா வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. வீட்டுக்கு போனா குடும்பத்துல ஒரு பிள்ளையா அவர் இருக்கணும். வீட்டுல போயிட்டு நான் தான் ராஜா, நான் தான் எல்லாம் செய்யறேன், நான் தான் எல்லாம் பாக்குறேன், நான் தான் எல்லாத்தையும் இது பண்றேன், நான் அங்க போறேன், நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன், இவ்வளவு இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. குடும்பத்தை நீ தான் பாத்துக்கிற, உன்னோட கடமை அது, அந்த கடமையை தான் நீ செய்யற, புரியுதா? அதுதான் உங்க குடும்பத்திலேருந்து வர பேச்சு. நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். நம்ம குடும்பத்துக்கு நாம தான் ஒரு ஆதாரம். நாம வந்து குடும்பத்துல போயிட்டு வேற எதுவும் பேசி குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னா இந்த குடும்பத்துல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள போனாலே வெறி ஆகுது, வீட்டுக்கு போகவே பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுதான் இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் தான். ஏன்னா வீட்டுக்கு போனா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என்னதான் வீட்டுக்கு பண்ணாலும் வீட்டுல இருந்து மரியாதை கிடையாது இப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனா இதுக்கு நேர் ஏழாம் பாவம் கடகத்துல உச்சமா, நீ இங்க பொறுத்து போ, உன்னோட கம்ஃபர்ட்டுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. உன்னோட கம்ஃபர்ட்டுக்கு உன்னோட ஆயுளுக்கு நாங்க பொறுப்பு. சந்தோஷமா இருந்தா நீ 100 வயசு வாழ போற, நீனே டென்ஷன் ஆகிக்கிட்டு நீனே நிம்மதி இழந்துகிட்டு இருந்தேன்னா எங்க நீ 100 வயசு வாழ்றது? அப்ப இது காலபுருஷனுக்கு 4ஆ வருது, உன்னோட லக்னத்துக்கு 8ஆ வந்துருது. அப்போ உன்னோட சந்தோஷம் நிம்மதி நல்லா இருந்துச்சுன்னா உன்னோட ஆயுள் அப்படிங்கிறது நல்லா இருக்கும், புரியுதா? அடுத்தது இந்த லக்னத்துக்கு இது 4ஆ வருது, காலபுருஷனுக்கு 12ஆ வருது. அப்ப 4 12 அப்படிங்கிறது, இந்த 12 அப்படிங்கிறது வாடகை வருமானம், முதலீடுகள் மூலியமா வர வருமானம். ஆனா இவங்க என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க, வீடு வண்டி வாகனம்லாம் முன்னாடியே கிடைச்சிருச்சு, அதை வச்சு மேற்கொண்டு ஏதாவது முயற்சி பண்ணி முதலீடு பண்ணி அதை பெருக்கிறதுக்கு பார்க்கணும். ஆனா அதை விட்டுட்டு அடுத்ததுக்கு போறது. ஏன்னா இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா 2 மீன் இப்படி இருக்கும், ஒண்ணு தலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒண்ணு வாழை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டோட சிம்பிள் சொல்றேன், 2 மீன் இருக்கும் பாத்தீங்களா, ஒண்ணு இப்படி திரும்பி இருக்கும், ஒண்ணு இப்படி திரும்பி இருக்கும் இல்லையா? ஒரு தலையோட மீன் ஒரு மீனோட வாழை பார்க்கும், இன்னொரு தலையோட மீன் இன்னொரு வாழை பார்க்கும். இப்படி தலையும் வாழும் புரியாம ஓடிட்டே இருக்கிறது. எதை செஞ்சா நமக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறது தெரியாமலே சுத்திக்கிட்டு இருக்கிறது. அப்போ இந்த 4ஆம் பாவம் அப்படிங்கிற வீடு, வண்டி, வாகனம், கம்ஃபர்ட், இந்த வாடகை வருமானம், இதை வச்சு டெவலப் பண்றதுக்கு யோசிக்கணும். வண்டிகள் மூலியமா வர வருமானம், வாடகை வருமானம், கட்டிடங்கள் மூலியமா வர வாடகை வருமானம். இந்த 12 அப்படிங்கிறது முதலீடு. ஒரு இடத்துல முதலீடு பண்ணி அந்த முதலீடு மூலியமா லாபத்தை பாக்குறது, அந்த மாதிரி செயல்படணும். அப்படி செயல்பட்டா சூப்பரா இருக்கும். இது முடிச்சாச்சு. அடுத்தது மீனத்துக்கு வருவோம். இந்த மீனம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 12ஆம் வீடா வந்துடும். இது இவங்களுக்கு லக்னமா வந்துருது. இப்ப இவங்களுக்கு விதிக்கப்பட்டது பாத்தீங்கன்னா 1 4ஆம் வீட்டுல போயிட்டு உச்சம், அடுத்ததா அங்கேருந்து வந்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல போய் ஆட்சி, 10ஆம் பாவத்துல போய் நீச்சம், 12ஆம் பாவத்துல போய் திருப்பியும் உச்சம், ஆட்சி உச்சம். அதை சொல்றேன். இப்போ இவருக்கும் 4ஆம் பாவம் கொடுத்துரும். ஏன்னா உச்சத்துல இருக்குது. கால புருஷனுக்கு விதின்னு எடுத்துக்கிட்டோம்னா வீடு கிடைச்சிருது. தாய் தந்தைக்கு சொன்ன அதே கண்டிஷன். 10ஆம் பாவம் தொழில போய் நீச்சம், 10ஆம் பாவத்துல நீச்சம், 12ஆம் பாவத்துல திருப்பி ஆட்சி. அப்ப இந்த லக்னத்துல பிறக்கிறாங்க அப்படின்னா இந்த தொழில் ஆரம்பிக்கிறது, ஏன்னா இவர் லக்னத்துக்கு இது 11ஆ வரும். இந்த லக்னத்துக்கு இந்த 10ஆம் பாவம், அந்த நீச்சம் இல்லையா, இந்த நீச்சம்ங்கிறது கால புருஷனுக்கு 10ஆம் பாவம், இவரோட லக்னத்துக்கு இது 11ஆம் பாவம். அப்ப 11 10 தொழில இருந்து ஆதாயமோ லாபமோ கிடையாது. அப்ப நீ எங்க போய் சரண்டர் ஆவ? தொழில் ஸ்தானத்துல சரண்டர் ஆவ. தொழில்னு ஆரம்பிச்சேன்னா மூடு விழாதான். அதே மாதிரி ஒரு 10 அப்படிங்கிறது நமக்கு கர்மஸ்தானமா, கர்மத்தை கழிக்க போறோம் அப்படிங்கிறது. 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம், நம்மளுடைய மூத்த சகோதரர்கள். உங்க மூத்த சகோதரர் யாராவது தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அதுக்கு போய் நீங்க போய் உதவி பண்ணலாம். அதுல உங்களுடைய செயல்பாடுகளை கொடுத்த மாதிரி ஆச்சு, அண்ணனை வளர்த்து விட்ட மாதிரி ஆச்சு. அண்ணனுக்கு லாபஸ்தானமா வேலை செய்யும், உங்களுக்கு கர்மஸ்தானமா வேலை செய்யும். இது உங்க லக்னத்துக்கு 11ஆம் பாவமா வேலை செய்யாது, உங்களுடைய மூத்த சகோதரருக்கு தான் அது வேலை செய்யும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு அது 10ஆம் பாவமா வேலை செய்யும், உங்க மூத்த சகோதரருக்கு லாபஸ்தானமா வேலை செய்யும். என்னங்க சார், என் லக்னத்துக்கு தானே சார் 11ஆம் பாவமா வருது மகரம், இப்ப எனக்கு தானே சார் ஆதாயமா வரணும் அப்படின்லாம் நடக்காது. உங்களுக்கு விதிக்கப்பட்டது அங்க 10 நீச்சம், விதி கொடுப்பனே 11. நீங்க பிறந்திருக்க லக்னத்துக்கு 11. அப்ப போன ஜென்மத்துல நம்ம மூத்த சகோதரன் நாம ஏமாத்திருக்கோம், இந்த ஜென்மத்துல மூத்த சகோதரருக்காக கடமைப்பட்டு வந்திருக்கோம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணும்? இந்த 9 11 இருக்கு பாத்தீங்களா, இவர் தான் வீட்டுக்கு மூத்த பிள்ளையா இருப்பாரு. இந்த மீன ராசியில பிறக்கிறவங்கல்ல, மீன ராசி, தனுசு ராசி, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு மூத்த பிள்ளையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அது எல்லாருக்கும் வராது, இன்னும் கொஞ்சம் காம்பினேஷன் மாறும். ஆனா மேக்சிமம் இந்த மீன ராசி மீன லக்னம் இதெல்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா ஒண்ணு வீட்டுக்கு மூத்த பிள்ளையா கொடுக்கும், இல்ல அந்த வீட்டுல இருக்க மூத்த பிள்ளைக்காக தன்னோட உழைப்பை எடுத்துக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா?